எங்களுக்கு கொஞ்சம் தோட்டம்.
ஏழு
கொஞ்சம் நிறைய தாங்களேங்க.
டீசல் டிவி நட்டுனாங்க சார்.
இந்தாங்க.
மேல பொறுங்க.
வீடியோ எடுத்து எனக்கு எடுத்துறாத, நான் வீடியோ ஒதுங்க வச்சுக்கிட்டேன்.
அடிச்சு
இங்க இருங்க, அது திறந்துருங்க, திறந்துருங்க. இது திறங்க, இது திறங்க, சூப்பரா இருக்கும்.
டைனி ஃபுட்
ஏ திறங்க, இல்ல திறல, வீடியோ சேனல்ல போடுவாங்க.
இங்க
சரி, நான் வீட்டுல போய் சாப்பாடு போட்டுட்டு வரேன். எங்களை துட்டு தந்துருவீங்க, பயப்படாதீங்க அக்கா.
நான்
என் வீடுல மறுபடி எடுக்கணும். போங்க. சொல்லிட்டு
சாரி எடுங்க.
இப்போ இப்போ என்ன சொல்ல தெரியுமா? உங்கள் வீட்டை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. சொல்லுமா, நீ வாமா, உட்காருமா, அங்கே வாமா, சொல்லுமா, என்ன என்னன்னு சொல்லுமா, அங்கே வாமா, சொல்லுமா,
அதுக்கு யூடியூப்ல போட்டு விடுவான்.
எங்கிட்ட வந்து வந்து ஆ எங்கிட்ட வாங்க.
சொல்லுமா, அங்கே வாமா, உங்கள் வீட்டை பற்றி சொல்லுமா, அங்கே வாமா. ஆ போ, அங்கே போய் உட்காரு போ.
நான் சொல்லுவேன், நான் சொல்லுவேன். எங்க அப்புறம் நான் உன் வீட்டை பத்தி சொல்லுவேன்.
ஆ சரி சொல்லு. அவர் ஒரு வீட்டை பற்றி சொல்லு. நீ உன் வீட்டுக்கு போ, நீ வா உட்காரு, உன் வீட்டை பற்றி சொல்லு. உன் பேர் என்ன பேர், எத்தனை படிக்க சொல்லு, எல்லாம் சொல்லு.
என் பேர் வந்து திவினா.
ஆ சரி, எத்தனை படிக்கியா?
மூணு.
மூணாவதா? உங்கள் அப்பன் பேர் என்ன பேர்?
கார்த்திகுமார்.
ஆ சரி, ஆ சரி. உங்கள் வீடு இதுதான் உங்கள் வீடா?
ஆமா.
இதுதான் உங்கள் வீடா? சரி, உங்கள் வீட்டை பற்றி சொல்லுங்கள் பார்ப்போம். எது எது என்னென்ன?
வீட்டுல இது தட்டு, இது சாப்பாடு, இல்ல பூவு,
ஆ சொல்லுங்கம்மா. ஆ இது தட்டு. ஆ சாப்பாடு. ஆ சரி. ஆ இது என்னது? இது என்னது?
இது வந்து துட்டு,
ஓ துட்டா. இது என்னது? இது சாமான்கள்.
இதெல்லாம் சாமான்கள்.
என்ன சாமான் அது? இது என்னது?
இது வந்து தண்ணி போகிற கப்பு,
ஆ சரி. இது என்னது?
இது வந்து லாடை, கரண்டி,
ஆ சரி. இது என்னது? சரி. இது
இது குழம்பு,
ஆ ஏன் அம்மா குழம்பு சூப்பராக இருக்கா? ஆ சரி. இது என்னது?
இது சோறு, இது துவையல், இது வீடு கூட்ட மாறு.
ஆ சரி. ஆ துவையல். ஆ மாறு. அந்த மாறை காமிங்க பார்ப்போம். எது இதுதான் மாறா?
ஆ ஆ
இது என்னது வீடு கூட்டதுக்கா? ஆ சரி சரி ஓகே. உங்கள் வீட்டு பேர் என்ன பேர்? இது என்னது? இது என்னது?
இது வந்து துட்டு.
ஆ
தெரு பேரு இந்திரா காந்தி.
ஆ சரி சரி ஓகே. நீ வா போண்டா, இங்கே வா, நீ வாங்க. இது என்னது, தண்ணி பிடிச்சி வச்சிருக்கலாம்.
இது வந்து தண்ணி போட கழுவ.
சரி சரி.
இது வந்து பூட்டு போட சாவிலாம் இருக்கு.
சாவி. ஐயா அம்மா இந்த வீட்டுக்கு சாவியா காமி பார்ப்போம். போடு வாடா. ஆ சரி ஓகே. ஆ சரி
இது வந்து உட்கார.
சரி.
ஆ நன்றி நன்றி நன்றி.
ஆ ஓகே. ஆ நன்றி நன்றி சொல்லுங்க வா. நன்றி. Okay okay. ஆ அடுத்து யார் வீடு? இது யார் வீடு? வாமா வா.
நான் சொல்றேன் நான் சொல்றேன் நான்
அவ அவளை அவளை கூப்பிட்டு இங்கே வா.
நான் தான் நான் வந்து எங்க அக்காவோட தங்கச்சி.
தொத்துப்பள்ளி இங்கே வா. தொத்துப்பள்ளி அதெல்லாம் சொல்ல ஒருத்தர் தான் வரணும் வீட்டு பிள்ளை.
நான் வரேன்.
அப்பல நீ வாமா, நீ வந்து சொல்லுமா. வாமா.
என்ன
ஆ சொல்லுமா. ஆ உன் பேர் என்ன பேர்?
கதிர்வேல்.
இங்க பாரு, இழிக்காதப்பா.
அப்பா பேரெல்லாம் சொல்லாத.
ஏன்பா இழிக்க?
ஐயா அப்பா பேரு சொல்லு. கார்த்திக் மாதிரி.
ஏன் இழிக்க? எதுக்கு இழிக்கிறங்க?
கதிர்வேல்.
இழிக்காம சொல்லு, இழிக்காத.
ஏங்க உங்க அப்பா பேரெல்லாம் சொல்லாத, எங்க அப்பா பேரெல்லாம் சொல்லாத.
ஆ சொல்லு.
அப்பா பேரெல்லாம் சொல்லாத.
ஆ சொல்லு, உன் பேர் சொல்லு.
இது வந்து கை கழுவ தண்ணி.
எதுமா இதாம்மா?
ம்
ஆ கை கழுவு தண்ணி. ஆ ஆ சரிம்மா.
இது வந்து ஜூஸு. இதுவும் தண்ணி.
ஆ சரிம்மா.
இது வந்து பாத்திரம்.
ஆ சரி.
இது வந்து மாவு.
மாவு,
ஆ அம்மா. ஆ
இது வந்து இந்த தண்ணி போகிற
பாத்திரம், பாத்திரம் இதெல்லாம்
ஆ தண்ணி. ஆ சரி.
பாத்திரம் இதுலலாம் இருக்கு.
ம் இது ம் அரிசி.
இது வந்து அரிசி, சீனி, அந்த ஐட்டம்லாம் இருக்கு.
ஆ ம் இந்த ஐட்டம் என்ன ஐட்டம்?
பருப்பு
இது பேர் என்ன பேர்? இது பேர் என்ன பேருங்க?
பருப்பு, உப்பு, சீ
ஆ இதுக்கு பேர், இதுக்கு பேர் உப்பா? சரி. இதுக்கு பேர் என்ன பேர்?
கடுகு, வெள்ளைப்பூடு,
ம் ஆ
மசாலா,
மசாலா, மொத்தப்படி, என்னது சிக்கன்
ம் ம்
சாம்பார் பொடி.
பொரிக்க பொடி.
சாம்பார் பொடி. ஆ சரி. ஏ இங்கே வா, இங்கே வாயால குஞ்சு இங்கே வாழ நீ.
இது
ஆ சரி. ஆ இதுக்கு பேர் துட்டா?
உன் வீடு
ஆ
ஆ சரி. உன் பேர் என்ன பேர்? எத்தனை படிக்க நீங்கள்?
ஆறு.
ஆறு படிக்கலோ?
ம்
ஆ சரி. உங்கள் அப்பா பேர் என்ன பேர்?
சொல்லாத. நான் சொல்ல மாட்டேன்.
சொல்லாதுன்னு உங்கள் அப்பா பேர் இருக்கோ அப்படி? சரி, அவங்க அப்பா பேர் சொல்லாதான்.
இருக்கு.
சரி. ஏன் அங்கே வாங்க வாங்க. டாக்டர் கலைஞர் வாங்க, டாக்டர் கலைஞர் வாங்க.
வேண்டாம், அவ்வளவுதான். நான் நான்
மோனிஷே சோற்று அடிச்சிருவா தெரிஞ்சுக்காங்க.
சும்மா இருங்க நீங்க. அப்படி மட்டும் என் வீடு வந்து சொல்ல வந்தெல்லாம் வா
மோனிஷே
அழிச்சிருங்கண்ணே.
சொல்லக்கோ.
அவனை கூப்பிடல.
நான் சொல்லிட்டா?
ஃபர்ஸ்ட் இருந்து எடு.
ஆ சரி. உன் வீட சொல்லுமா.
என் வீடு ஒண்ணும் சொல்ல மாட்டேனா.
நான் சொல்லுதேன் நான் சொல்லுதேன்.
நான் சொல்லுமா.
ஃப்ரிட்ஜு பூரா அதெல்லாம் ஃப்ரிட்ஜு.
ஃப்ரிட்ஜ் இது பூரா.
ஏன் அம்மா இது வா ஃப்ரிட்ஜை பாருங்க அப்பா. ஆ சரி பரவாயில்லையா?
இது வந்து சாமான்கள், இதுவும் சாமான்கள். இது வந்து
மிளகா குழம்பு.
மிளகா குழம்பு. இது வந்து பா இது பாத்ரூம்.
ஏ வெள்ளையனே.
இது பாத்ரூமா? ஏன் அம்மா?
வாட்டர் வாட்டர் பாத்ரூம்.
அடுத்தால இதெல்லாம் மாடலுக்கு, இதெல்லாம் வீடு.
சரி ஓகே. ஆ அது ஆ யாரோடு?
நன்றி. இதெல்லாம் துட்டு. நன்றி. ஓகே, நன்றி.
ஏழு சாவியை கொண்டாளா? சாவியை எங்களை கொண்டு போறல? சலிப்பு பேரேன் இங்கே வாழ. ஆ சரி ஓகே. தலைவரா வணக்கம்.
மோன்ஸ் வீடு.
தலைவரா வணக்கம். இது பிள்ளை எங்கள் அக்கா பிள்ளைகள், தங்கச்சி பிள்ளைகள், சரியா அண்ணன் பிள்ளைகள், அவங்க எல்லாரும் கஞ்சி வச்சு கறி வச்சு விளையாண்டுட்டு இருந்தோவா. நான் அங்கேருந்து வந்தேன்.
கஞ்சி வச்சு.
சரியா? அவங்க வீடு தனித்தனி வீடு கட்டியிருக்காங்க. எல்லாத்தையும் பார்த்தாச்சு. சந்தோஷம் மகிழ்ச்சி. சரியா? ஓகே.
ஆ ஓகே. ஆ போட்டோம் போட்டோம் எல்லாரும் கஞ்சி கழிச்சு பார்த்தாச்சு.
பாண்டியா.
ஆ ஓகே, மகிழ்ச்சி.
வேணாம் மாமா ரேங்க தீபக் பாண்டியா கேங்க.
ஆ சரி ஓகே, மகிழ்ச்சி. போட்டோம்.
செத்தே போனாலும் தீபக் பாண்டியன்.